பள்ளிகள் தான் நம்மை உருவாக்குது நம்மை உருவாக்கிய பள்ளிகளை காப்பாற்ற வேண்டும் அவற்றுக்கு உதவ வேண்டும்னு பள்ளி கல்வித்துறை சார்பாக விழுதுகள் அப்படிங்கிற ஒரு சிறந்த முயற்சி என்று துவங்கி இருக்கிறீங்க இந்த முன்னெடுப்புக்கு மிகச்சிறப்பாக விழுதுகள் அப்படின்னு ஒரு சரியான பொருத்தமான பெயர்களை வச்சிருக்கீங்க அரசு பள்ளிகள் அப்படிங்கிறது ஆலமரத்தின் விழுதுகள் தான் அரசு பள்ளிகளுடைய ஆலம்பரத்து விழுதுகள் தான் முன்னாள் மாணவர்கள் அந்த விழுதுகளை கொண்டு வேர்களை பலப்படுத்தும் முயற்சியை மேற்கொண்டிருக்கிற பள்ளிக்கல்வித்துறைக்கும் ஆட்சியருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் எப்படி இந்திய ஒன்றியத்திற்கே என்ற வகையில் நம்முடைய மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறதோ அதே போல இந்திய ஒன்றியத்திற்கே ஒரு முன்னோடியான திட்டம்தான் இந்த விழுதுகள் திட்டம் சில பேர் கேட்கலாம் பள்ளிகளை மேம்படுத்தும் பணியை அரசே செய்யலாமே அதற்கு எதற்கு முன்னாள் மாணவர்கள் முன்வர வேண்டும் என்று கேட்கலாம் அரசு பள்ளிகளை மேம்படுத்த நம்முடைய பேராசிரியருடைய பேர்ல பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம்ல கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு பணிகளை நம்முடைய அரசு செய்து கொண்டுதான் வருகின்றது எனினும் பள்ளி மேம்பாடு போன்ற விஷயங்கள்ல அரசு மட்டுமல்ல சமூகத்தினுடைய அவசியம் என்கிற அடிப்படையில் தான் இந்த விழுதுகள் மாதிரியான திட்டங்கள் நாம் துவங்கி இருக்கின்றோம் என்று சொல்லப்பட பல ஊர்களில் மாணவர்களே தானாக முன்வந்து அவங்க படித்த பள்ளிகளை மேம்படுத்துறாங்க அதனை மேலும் ஸ்ரீன் படுத்துவதற்காகத்தான் இந்த திட்டங்கள் இந்த அரசு கொண்டு வந்திருக்கு வாழ்க்கையில நாம் அனைவரும் எத்தனையோ கட்டங்களை பார்த்திருப்போம் எத்தனையோ பாதைகளை கடந்து வந்திருப்போம் ஆனா நம்முடைய பள்ளி காலம் அப்படிங்கிறது தான் மனசில் எப்பொழுதுமே பசுமையாக இருக்கக்கூடிய காலம் நம்முடைய முதல் சாதனை முதல் தவறு முதல் பாராட்டு முதல்

ஏழு லட்சம் முன்னாள் மாணவர்கள் அவருடைய அரசு பள்ளிகளை அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னும் தொடர்ந்து நிறைய பேர் இணைய வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு புதிய நம்பிக்கையை தருது ஏன்னா அலுமினை அசோசியேஷன் போன்ற விஷயங்கள்லாம் முன்பு தனியார் பள்ளிகள்ல தான் கல்லூரிகள் தான் இருக்கும் இப்போ அரசு பள்ளிகள்லையும் முன்னாள் மாணவர் மன்றங்களை உருவாக்குறது மிகவும் சிறப்பான ஒரு முன்னெடுப்பு இது தொழில்நுட்பம் வளர்ந்துள்ள காலம் வாட்ஸ்அப் குரூப் பேஸ்புக் குரூப் முன்னாள் மாணவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகம் இருக்கின்றன அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் மாணவியர்கள் இன்னைக்கு உலக அளவுல பல முன்னணி நிறுவனங்களில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் சொல்ல பல முன்னணி நிறுவனங்களை அவங்களே நடத்திட்டு வராங்க இஸ்ரோ விஞ்ஞானிகள் மயில்சாமி அண்ணாதுரை வீரமுத்துவேல் நிகர் சாஜியில் பலர் அரசு பள்ளிகளில் இருந்து படித்தவங்க தான் இன்று உலக சாதனை செய்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் சமீபத்தில் சந்திராயன் வெண்கலத்தை நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக நிறுத்தியதை பாராட்டி சந்திராய திட்டங்களில் பணியாற்றிய தமிழ்நாட்டு விஞ்ஞானிகள் திரு மயில்சாமி அண்ணாதுரை மு வனிதா நிகார் ஷாஜி வீரமுத்துவேல் உள்ளிட்ட பலருக்கு நம்முடைய அரசு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையை முதலமைச்சர் அளிப்பார்கள் இதுல குறிப்பு குறிப்பிட்டு சொல்லணும்னா

முன்னாள் மாணவர்கள் இணைந்து பள்ளிக்கு பொது கட்டிடம் கட்டி கொடுத்தாங்க நிறைய செய்திகள் பார்க்கிறோம் அந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும் நம்பிக்கை எனக்கு இருக்கு இன்னைக்கு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு காலை உணவு சிறப்பான திட்டத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது அரசு பள்ளிகளில் படிச்ச மாணவர்களுக்கு மருத்துவம் பொறியியல் சட்டம்னு உயர்கல்வி படிக்க தனி இடஒதுக்கீடு முறை அமல் இருக்கு அரசு பள்ளியில படிச்சுட்டு மேல் படிப்புக்கு கல்லூரி போற மாணவிகளுக்கு புதுவை பெண் அப்படின்ற திட்டத்தின் மூலம் ஊக்கத்தொகையாக உதவித் தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த அரசு வழங்கிக்கிட்டு இருக்கு அரசு பள்ளி மாணவர்கள் ஐஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்களை அரசு இப்போ பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு அதற்கான புதுண ஒப்பந்தங்கள்லாம் இப்பொழுது கையெழுத்தாகியிருக்கு நான் முதல்வன் மாதிரியான உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்கான திறன் மேம்பாட்டு திட்டங்கள் எல்லா அரசு பள்ளியிலும் சிறப்பாக வழங்கப்பட்டிருக்கு இப்படி அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நம்முடைய கழக அரசு ஏராளமான திட்டங்களை செய்து பள்ளிகள் எப்படி கைவிட்டு போல பள்ளிகளையும் நாம் கைவிட்டு விட கூடாது மகேஷ் பொய்யாமணி அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் சிறப்பான திட்டத்தை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று மூன்றாண்டு ஆளும் ஆகப்போகிறது அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது கூட இவ்வளோ நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன் ஞாயிற்றுக்கிழமையில கூட பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒரு ஆய்வில் இருப்பார் அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த பணியை செய்துகிட்டு வராரு இந்த நிகழ்ச்சிக்கு நான் பொழுது நான் வருகின்றேன் என்று ஒத்துக்கொண்டேன் அப்போ கேட்டேன் என்ன எது தொடர்பான நிகழ்ச்சின முன்னாள் மாணவர்கள் அலுமணி அசோசியேஷன் அரசு பள்ளிகள் ஆளுங்கிற வாங்க அப்படின்னாரு நான் வரும்பொழுது இந்த அரங்கத்திற்குள்ளே வரும்பொழுது நான் உண்மையாகவே இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன் ஆனா உள்ள வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த அரங்கமே வரும் நிரம்பி வழிகின்ற அளவுக்கு இவ்வளவு பேர் நீங்க வந்திருக்கீங்கன்னா இந்த நிகழ்ச்சியே உங்களுக்கான ஒரு வெற்றி தான் எனவே இந்த துறையை நான் பாராட்டுகின்றேன் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த மிகப்பெரிய நிகழ்வின் வாயிலாக உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ்நாட்டு அரசு பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ஓரணியில் இணைந்து வாருங்கள் விழுதுகளின் மூலம் நம்முடைய பள்ளிகளை வலிமையாக்கும் என்று கேட்டுக்கொண்டு துறைக்கு இன்னொரு ஒரு சின்ன கோரிக்கை இங்கே இந்த பள்ளி மாணவர்கள் இரண்டு பாடல்கள் பத்து பாடல்களை வெளியிட்டோம் இலட்சியனை வெளியிட்டோம் இந்த பள்ளி மாணவர்கள் இரண்டான சிறப்பான பாடல்களை பாடி காட்டினார்கள் அது சமூக நீதி அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடல்களை இந்த மாணவர்கள் பாடா செல்வங்கள் பாடி காட்டினாங்க காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வந்தோடனே இந்த அசம்பிளி நடத்தி முடிச்சுட்டு ப்ரேயர்லாம் பண்ணுவீங்க அதன் பிறகுதான் அந்த காலை உணவு திட்டம் ஏன்னா எனக்கு தெரியும் நானும் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு சென்று குழந்தைகளோட காலை உணவு திட்டத்தில் அது நானும் ஒரு பயனாளி என்பதை கூறிக்கொள்ள இந்த நேரத்தில் மகிழ்ச்சி அடைகின்றேன் அந்த நேரத்தில் அவங்க வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கோரிக்கை அந்த சமூக நீதி பாடலையும் பாடிவிட்டு அந்த மாணவரத்தினையும் பாடிவிட்டு வகுப்புக்கு செல்லுமாறு அதற்கு நீங்கள் வழிவகை வகுப்புக்கு நன்றி கூறி எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்